Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
நடிகர் விஜய் விஜய் மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தை நடத்தி வந்தார். தற்போது அந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றி அதனை இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய விண்ணப்பித்துள்ளார். மேலும் கட்சியின் பெயரை தமிழக வெற்றிக் கழகம் என்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் உதகை காஃபியஸ் சதுக்கத்தில் விஜய் மக்கள் இயக்க மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ் வழிகாட்டுதல் படி மாவட்ட செயலாளர் சந்தோஷ் தலைமையில் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கோஷங்கள் எழுப்பி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.